பித்ரு தோஷம் பித்ரு சாபம் இதெல்லாம் இருக்கா, உண்மைதானா அப்படின்னு கேட்டால் உண்மைதான். அப்போது பித்ரு சாபம்னா என்ன, பித்ரு தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இதை பற்றி நான் என் வழிகாட்டக்கூடிய குருவிடம் கேட்டபொழுது அவர் சொன்ன தகவலை நான் இங்கே பதிவிடுறேன். பித்ரு சாபம்னா என்ன அப்படின்னு நான் கேட்டதற்கு அவர் சொன்ன தகவல், ஒருவர் உயிரோடு இருக்கும்போது ஏற்பட்ட வைத்தறிச்சல் அவர் மறைவுக்கு பின்பு பித்ரு சாபமாக மாறும்னு தெரிவித்தார். பித்ரு தோஷம் பற்றி நான் கேட்டபொழுது, ஒருவர் மறைந்த பிறகு அவர்களுக்கு காலாகாலங்களில் கொடுக்கக்கூடிய திதி இது கொடுக்கவில்லை என்றால் அது பித்ரு தோஷமாக மாறும் என்று தெரிவித்தார். பித்ரு சாபமோ பித்ரு தோஷமோ இதை நீக்குவதற்கு எளிய பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. இதை பற்றி நான் என் வழிகாட்டக்கூடிய குருவிடம் கேட்டபொழுது, பித்ரு சாபம் நீங்க அமாவாசை தினத்தன்று ஏரியில் நீராட பித்ரு சாபம் நீங்கும் அப்படின்னு தெரிவித்தார். அதேபோல் பித்ரு தோஷம் நீங்க ஆடி அமாவாசை தினத்தன்று சிறிது எள் சிறிது பச்சரிசி வைத்து வழிபடணும், முடிந்தால் ஒரு அகல் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு தெரிவித்தார். பித்ரு தோஷம் பரிகாரத்தை நான் கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்கிறேன். எள் வெள்ளை எள்ளாகவும் இருக்கலாம், கருப்பு எள்ளாகவும் இருக்கலாம். வாழை இலையிலையும் வைக்கலாம், தாம்பூல தட்டுலேயும் வைக்கலாம், அல்லது சுத்தமான ஏதாவது ஒரு தட்டுலேயும் வைக்கலாம். இதை பூஜை அறையில் வச்சு கற்பூர தீபாராதனை போன்ற விஷயங்களை செய்யணும். முடிந்தால் ஒரு அகல் விளக்கு ஏற்றலாம் அப்படின்றது நெய்யில் ஏற்றினா குளிர்ச்சி. எள் எதற்காக பயன்படுத்தணும், பச்சரிசி எதற்காக பயன்படுத்தணும் அப்படின்ற விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு. எள் என்பது முன்ஜென்ம சாபம், பச்சரிசி கர்மா கரையம். இந்த அகல் விளக்கு அப்படின்றது நமக்கும் மேலே இருப்பவர்களுக்குமான ஒருவித தொடர்பு.